எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 61 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனல் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோங்க, சன் news செய்திகள். சன் நியூஸில் இதை வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்னா, ஸோ பெங்களூரில் பட்ட பகலில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிஐ ஆஃபீஸர்னு சொல்லி இந்த ஏடிஎம்மில் பணம் வைக்க ஒரு டீம் வருவாங்க இல்லையா காரில், அவங்க அவங்க கூட இருந்த அதிகாரிங்க, அவங்க துப்பாக்கி வச்சுருக்காங்க, எல்லாம் வச்சுருக்காங்கன்னு தெரிஞ்சிருந்தும் அந்த அதிகாரிகளை ஆர்பிஐ ஆஃபீஸர் அதிகாரி மாதிரி இவங்க வந்து லாக் பண்ணிவிட்டு அந்த கும்பலை மடக்கிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்னொரு கார் எடுத்துகிட்டு வந்து 7.11 க்ரோஸ், அதாவது 7.11 கோடி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. பார்த்துக்குங்க, ரிசர்வ் பேங்க் அதிகாரின்னு சொல்லி ஏமாற்றி அந்த கும்பலை அத்தனை பேர் வந்து அவங்கள ரவுண்டப் பண்ணி பட்ட பகலில் இந்த மாதிரி நடந்திருக்கு news. ஸோ உலகம் எந்த நோக்கத்தை கொண்டு போயிட்டுருக்குதுன்னே தெரியல. நிறைய ஏமாற்றங்கள். ஒரு பட்ட பகலில் ஏடிஎம் எடுத்துகிட்டு போய் பணம் வைக்கிறவங்க அந்த பர்டிகுலராக அவங்க வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி அந்த கும்பல் வந்து ஸ்கேம் பண்ணி மோசடி பண்ணியிருக்காங்க. பார்த்துக்குங்க, எங்கேருந்து உலகம் போயிட்டுருக்குதுன்னு. இதை எப்படிங்க அவங்க சைபர் கிரைமில் கண்டுபிடிச்சி எப்படிங்க அவங்க இது பண்ணுவாங்க? கம்ப்ளைண்ட் பண்ணால் தான் உண்டு. ஆர்பிஐ ஆஃபீஸர் அதிகாரின்னு சொல்லி எப்படிலாம் பேசி ட்ரிக் பண்ணி அந்த காரில் இன்னொரு காரில் வந்து இந்த அமௌண்ட்டெல்லாம் எடுத்திருக்காங்க பாருங்கள். ஆள் இவ்வளோ பேர் வந்து பாதுகாப்பாக இருக்கும்போது இப்படிலாம் நடக்குது. மக்களே, தயவு செய்து உஷாராக இருங்க. பி அலர்ட்டட், எச்சரிக்கையாக இருங்க. நிறைய ஃப்ராடு ஃப்ராடு ஃப்ராடுன்னு உலகத்தில் ஓவராக நடந்துகிட்ருக்கு. இந்த மாதிரி செக்யூரிட்டி பர்பஸ் உள்ள அந்த கேங்குக்கே இந்த மாதிரி பிரச்சனைனா மிடில் கிளாஸ் சாதாரண மக்கள் என்ன பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்கள். லாஸ்ட் டைம் ஒரு video போட்டிருந்தேன். ஏடிஎம்மில் வந்து இந்த பிளாக் கலர் ஸ்டிக்கர் ஒட்டி இந்த பணத்தை எடுத்துக்கிறாங்க. இந்த முதியோர்கள்லாம் அவங்களுக்குலாம் தெரியாது இல்லையா, அந்த மாதிரிலாம் ஃப்ராடு வேலை பண்ணுறாங்க. நிறைய ஃபோர்ஜரி இருக்குங்க. பாருங்கள், பணத்தை வைக்க போகிற ஏடிஎம் அந்த பணத்தையே வந்து லாக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி மோசடி கும்பல் இருக்குது. பி அலர்ட், எச்சரிக்கையோடு இருங்க, விழிப்புணர்வோடு இருங்க மக்களே. எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சு வச்சுக்கணும். news கண்டிப்பாக கட்டாயம் ஒரு 10 மினிட்ஸ் ஒதுக்கி பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஸோ என்னுடைய ஆடியன்ஸ் 221, 222 மெம்பர்ஸ்க்கு இது வந்து ரீச் ஆகணும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து இந்த பதிவிடுறேன். ரொம்ப ரொம்ப அலர்ட்டாக இருங்க. ஒரு பாதுகாப்பான ஒரு ஏடிஎம் மிஷின் வைக்கிறதுக்கு அத்தனை பேர் பாதுகாப்பாக இருந்தும் இந்த மோசடி நடந்திருக்கு. சன் நியூஸில் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அலர்ட்டாக இருங்க. சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.